ஒளிந்திருந்து இளம் வைத்தியரை அறைக்குள் இழுத்துச் சென்ற இளைஞன். பாதிக்கப்பட்ட பெண் வைத்தியர் கூறிய பரபரப்பு வாக்குமூலம். மாட்டிக்கொண்ட இளைஞனுக்கு நேர்ந்த பரிதாப நிலை. ஸ்ரீலங்காவில் படமாக்கப்படும் பராசக்தி. கொழும்பில் தங்கியுள்ள சிவகார்த்திகேயன் மற்றும் ஜெயம் ரவி. கசிந்தது படத்தின் முக்கிய சில காட்சிகள். பிரபல அரசியல்வாதியின் காணிக்குள் புதைக்கப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்ட பயங்கர ஆயுதங்கள் தென்னிலங்கை துப்பாக்கிச் சூடுகளில் பயன்படுத்தப்பட்டதா என கேள்வி. பெரும் அதிர்ச்சியில் போலீசார். சிறைச்சாலை அதிகாரிகள் மீது தேடி வந்த துப்பாக்கிச் சூடு. சிக்கியது முக்கிய ஆதாரங்கள். பிரபல பாதாள உலக கும்பலோடு ஏற்பட்ட பகை காரணமா? மது போதையில் பாகன் இளைஞனை தாக்கிய கோயில் யானை. இணையதளங்களில் வைரலாகும் சம்பவம். பிரபல கடத்தல்காரரான பூக்குடு கண்ணாவின் சகோதரர் அதிரடி கைது. விமான நிலையத்தில் அதிர்ச்சி கொடுத்த போலீசார். வாகனத்துடன் வந்து திருட்டு வேலை பார்த்த மர்ம நபர்கள். சிக்கியது ஆதாரம். கிழக்கில் நேற்று இரவு சம்பவம். கிளிநொச்சியில் பல ஆண்டுகளாக கண்டுகொள்ளப்படாத வீதி. இறுதியில் வந்த மகிழ்ச்சி செய்தி. சுமார் ஆயிரத்தி நானூற்று பன்னிரண்டு மில்லியன் ரூபாய் செலவில் ஆரம்பிக்கப்பட்ட வேலை. இலங்கையின் அடுத்த ஜனாதிபதி நாமல் ராஜபக்சர்கள் திட்டம் அம்பலம். வெளிவேறிய துப்பாக்கிச் சூடு. மூன்று குழுக்கள் மீது விசாரணை. திடீரென தீப்பற்றிய பயணிகள் விமானம். அவசர கதவு மூலம் தப்பி வெளியேறிய பயணிகள். வெளியான பரபரப்பு காணொளி. அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பாலியல் சீண்டலுக்குள்ளான பெண் சிறப்பு மருத்துவர் தனக்கு நடந்த கொடுமை தொடர்பில் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். அவர்களை பதினேழாம் தேதி வரை காவலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த திங்கட்கிழமை அனுராதபுரம் போதனா மருத்துவமனை வளாகத்தில் உள்ள உத்தியோகபூர்வ விடுதிக்குள் அடையாளம் தெரியாத ஒருவர் நுழைந்து முப்பத்தி இரண்டு வயதான பெண் பயிற்சி மருத்துவர் ஒருவரை பாலியல் துஷ்பிரயோகம் செய்துள்ளார். பின்னர் சந்தேக நபர் மருத்துவரின் கையடக்க தொலைபேசியை திருடிச் சென்றார். தொலைபேசி சிக்னல்களின் அடிப்படையில் சந்தேக நபரை கண்டுபிடிக்க போலீசார் விசாரணையை ஆரம்பித்தனர். இந்த சம்பவத்தை எதிர்கொண்ட மருத்துவர் தன்னுடைய அனுபவத்தை வெளிப்படுத்தியுள்ளார். நான் மதியம் மூன்று முப்பது மணியளவில் வேலையிலிருந்து வீடு திரும்பி விடுதிக்கு வந்தேன். அதன் பின்னர் நான் ருவன்வெளி மகாசேவுக்கு வழிபடச் சென்றேன். மாலை சுமார் ஆறு முப்பது மணியளவில் நான் விடுதிக்கு மீண்டும் திரும்பினேன். நான் என் விடுதி அறைக்குள் நுழையப் போகும் போது யாரோ என் பின்னால் வருவது போல் உணர்ந்தேன். என் அறைக்கெதிரே உள்ள அறையின் வாசலில் இருந்த ஒருவர் என் கழுத்தில் கத்தியை வைத்து கதவை திறக்கச் சொன்னார். நான் கதவை திறந்தவுடன் அவர் என்னை தள்ளிவிட்டு ஒரு ஷேட்டாலை என் வாயை மூடினார். பின்னர் என் அறையின் கதவை மூடிவிட்டு விளக்குகளை போட்டு எல்லா இடங்களிலும் பார்த்தார். பின்னர் எல்லா விளக்குகளையும் அணைத்துவிட்டு குளியலறை விளக்க மட்டும் போட்டார். நான் ராணுவத்தில் இருந்து தப்பி வந்தேன். போலீசார் என்னை தேடுகிறார்கள். சிறிது நேரம் மறைந்திருக்க அனுமதிக்குமாறு கேட்டார். இங்கேயே இருக்க விடுங்கள், உங்களை எதுவும் செய்ய மாட்டேன் என்றார். ஆனால் கத்தியால் தொண்டையை அறுத்து விடுவேன் என்று கூறினார். அவர் என் அருகில் அமர்ந்து என் கைகளை முன்னோக்கி நீட்டுமாறு கூறி கட்டி வைத்தார். வாயை ஒரு துணியால் மூடினார். என்னுடைய கையடக்க தொலைபேசியை வழங்குமாறு கேட்டார். என் தொலைபேசியை எடுத்து எனக்காக ஒரு ஹிந்தி பாடலை போடுமாறு கேட்டார். நான் பாடலை போடாமல் அவருடன் போராடினேன். என்னுடைய கையில் கத்தி வெட்டு காயம் ஏற்பட்டது. அவர் என்னை கொன்று விடுவார் என்று பயந்து அவர் சொன்னதையெல்லாம் நான் செய்ய ஒப்புக்கொண்டேன். அவர் அனைத்தையும் முடித்துவிட்டு என்னுடைய தொலைபேசியில் என்னை புகைப்படம் எடுத்தார். நான் கையடக்க தொலைபேசியை கொண்டு செல்கிறேன். நடந்த விடயங்களை வெளியே கூறினால் உங்களுக்கு தான் பிரச்சனை, மருந்தை எடுத்துக் கொள்ளுங்கள் என கூறிவிட்டு அந்த நபர் அங்கிருந்து தப்பிச் சென்றார். என் கைகளும் கால்களும் கட்டப்பட்டிருந்தன. நான் அவற்றை அவிழ்த்த போது அறையின் கதவு மூடப்பட்டிருந்தது. ஒரு ஜன்னல் திறந்திருந்தது.
அசௌகரியத்தை என்னால் தாங்க முடியவில்லை. அதனால் நான் சென்று குளித்தேன். பின்னர் விரைவாக மருத்துவரிடம் சென்று நடந்தவற்றை சொன்னேன். அவரும் தன்னுடைய தந்தையிடம் தொலைபேசியில் கூறினார். பின்னர் சம்மாந்துறை மருத்துவமனையில் உள்ள என்னுடைய நண்பர் ஒருவரிடம் கூறினார். இதனிடையே சந்தேக நபரை தேடி ஐந்து police குழுக்கள் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டன. கல்நேவ பகுதியில் நிலந்த மதுரங்க ரத்நாயக்க என்கின்ற முப்பத்தி நான்கு வயதுடைய சந்தேக நபரை விசாரணைக்காக நாற்பத்தி எட்டு மணி நேரம் தடுத்து வைக்குமாறு அனுராதபுரம் பிரதான நீதவான் உத்தரவிட்டார். அதேவேளை சந்தேக நபர் நீதவான் முன் ஆஜர்படுத்தப்பட்ட போது போலீசாரால் தான் கொடூரமாக தாக்கப்பட்டதாக நீதிவானிடம் தெரிவித்தார். இந்த சம்பவம் தொடர்பில் பிரதான சந்தேக நபரின் சகோதரி உட்பட இருவர் அனுராதபுரம் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். சிவகார்த்திகேயன் நடிப்பில் அவருடைய இருபத்தைந்தாவது படமான பராசக்தி படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இதில் சுதா கொங்கரா இயக்கத்தில் ஜெயம் ரவி, ஸ்ரீ லீலா, அதர்வா ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிக்கின்றனர். ஜி வி பிரகாஷ் இசையமைக்கிறார். கடந்த ஆண்டு டிசம்பர் மாதத்தில் பூஜை போடப்பட்டு படப்பிடிப்பு உடனடியாக தொடங்கப்பட்டது. முதலில் சென்னையிலும் மதுரையிலும் சில காட்சிகள் படப்பிடிக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த படத்தின் குழு இலங்கைக்கு சென்றுள்ளது. இங்கே சிவகார்த்திகேயனின் கதாபாத்திரத்துடன் தொடர்புடைய முக்கிய காட்சிகளை படமாக்கி வருகிறனர். படப்பிடிப்பின் போது அங்கு கூடியிருந்த ரசிகர்களுக்கு சிவகார்த்திகேயன் கை கொடுத்தார். சிலருடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டார். இது தொடர்பான காணொலி வெளியாகி சமூக ஊடகங்களில் பரவலாக பகிரப்பட்டு வருகிறது. முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் சஞ்சய ஸ்ரீவர்த்தனவுக்கு சொந்தமான அத்தனகல பகுதியில் உள்ள காணியில் புதைக்கப்பட்டிருந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்ட துப்பாக்கிகளும் தோட்டாக்களும் அரச ரசாயன பகுப்பாய்வாளரிடம் ஒப்படைக்கப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நேற்றைய சுற்றி வளைப்பின் போது டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி, இரண்டு மெகசீன்கள், நூற்றி முப்பது தோட்டாக்கள், கை துப்பாக்கி மற்றும் அதற்கு பயன்படுத்தப்படும் ஆறு தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இந்த சம்பவம் தொடர்பாக முன்னாள் மேல் மாகாண சபை உறுப்பினர் சஞ்சய ஸ்ரீவர்த்தன சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டார். அத்துடன் குறித்த காணியில் பணியாற்றிய சில ஊழியர்களிடம் இது தொடர்பில் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டதாக போலீசார் கூறினர். பூசா சிறைச்சாலை முன்னாள் கண்காணிப்பாளர் கொலை சம்பவத்தோடு தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. குறித்த மோட்டார் சைக்கிள்கள் ஜக்கமுல்ல பிரதேசத்தில் வைத்து கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் பூசா சிறைச்சாலையின் முன்னாள் அதிகாரியான ஸ்ரீதர் தம்மிக்க நேற்று மாலை துப்பாக்கியால் சுடப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். அக்மீமன தலகா பிட்டிய பிரதேசத்தில் உள்ள வீட்டில் நேற்று மாலை நான்கு முப்பது மணியளவில் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றது. மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இருவர் பிஸ்டல் வகையைச் சேர்ந்த துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பிச் சென்றதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். துப்பாக்கிச் சூட்டில் படுகாயமடைந்த ஓய்வு பெற்ற சிறைச்சாலை அதிகாரி கெராப்பட்டி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்து காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. துப்பாக்கிதாரி அவரின் தலைப்பகுதியை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்தியதாகவும் எனினும் இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இதுவரை தெரியவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீதர் தம்மிக்கு கடுமையான குற்றவாளிகள் தடுத்து வைக்கப்பட்டிருந்த பூசா உயர் பாதுகாப்பு சிறைச்சாலையில் அதிகாரியாக சில காலம் பணியாற்றியிருந்தார். அங்கு பணியாற்றிய காலத்தில் அவருக்கு பாதாள உலகத்திலிருந்து அச்சுறுத்தல்கள் வந்ததாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்நிலையில் தற்போது இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த படுகொலை தொடர்பில் அக்மீமன காவல்துறையினர் உள்ளிட்ட நான்கு காவல்துறை குழுக்கள் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது.
ஹட்டன் கொட்டக்கலை நகரில் உள்ள கோவிலில் நடைபெற்ற திருவிழாவுக்கு கொண்டுவரப்பட்ட யானை ஒருவரை தாக்கியுள்ளது. யானையின் தாக்குதலில் காயமுற்ற நபர் கொட்டக்கலை பிராந்திய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நேற்று கோயில் ஊர்வலம் முடிந்து யானை கோயில் வளாகத்தில் ஒரு இடத்தில் கட்டி வைக்கப்பட்ட நிலையில் ஒருவர் யானை குணமளிக்க முயன்றுள்ளார். இதன்போது குறித்த யானை நபரை தாக்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யானை பாகன் அதிக குடிபோதையில் இருந்ததால் தாக்கப்பட்ட நபர் யானை குணமளிக்க முன்வந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. போலி கடவுச்சீட்டில் இந்தியாவுக்கு சென்று மீண்டும் நாடு திரும்பிய நபர் இன்று காலை கைது செய்யப்பட்டார். போதைப்பொருள் கடத்தல்காரரான பூகோடு கண்ணா என்று அழைக்கப்படும் புஷ்பராஜாவின் சகோதரரை இவ்வாறு கைது செய்யப்பட்டார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டுள்ளார். முப்பத்தாறு வயதான சந்தேக நபரை கைது செய்வதற்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை police போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினர் முன்னெடுத்து வருகின்றனர். இன்று அதிகாலை கல்முனையில் உள்ள வியாபார நிலையத்தில் ஏறாவூரைச் சேர்ந்த மூன்று நபர்களால் திருட்டு சம்பவம் பதிவாகியுள்ளது. அதிகாலை மூன்று முப்பது மணியளவில் கல்முனைக்கு வருகை தந்த திருடர்கள் வாகனம் ஒன்றில் குறித்த வியாபார நிலையத்திலிருந்து எண்ணெய் பீப்பாய்களை திருடிச் சென்றனர். பின்னர் விடயம் அறிந்த கல்முனை போலீசார் வேகமாக விரைந்து ஏறாவூரில் வைத்து சம்பவத்துடன் தொடர்புடைய திருடர் ஒருவரை கைது செய்ததோடு இருவர் தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்தவரின் தகவலின் அடிப்படையில் வாகனமும் திருடப்பட்ட பொருட்களும் செங்கலடியில் மீட்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பல்லவராயன் கட்டு சந்தியில் இருந்து கிராஞ்சி பொன்னாவெளி வரை சுமார் பன்னிரண்டு கிலோமீட்டர் தூரமுடைய ஆயிரத்தி நானூற்று பன்னிரண்டு மில்லியன் ரூபாய் செலவில் வீதி புனரமைப்பு பணிக்கான ஆரம்ப நிகழ்வு இன்று காலை பத்து மணிக்கு இடம்பெற்றது. குறித்த ஆரம்ப நிகழ்வில் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன், வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் டி பாஸ்கரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். குறித்த வீதியானது வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் நிதியில் சுமார் ஆயிரத்தி நானூற்று பன்னிரண்டு மில்லியன் ரூபாய் செலவில் புனரமைக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது நாமல் ராஜபக்சவை அடுத்த ஜனாதிபதியாக்கும் முயற்சி செயற்படுத்தப்படும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனக திசகுட்டியாராச்சி தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமையகத்தில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே ஜனக திசகுட்டியாராச்சி இதனை தெரிவித்தார். கடந்த காலகட்டத்தில் நாங்கள் அமைதியாக மாவட்டங்களுக்கு சென்று கிராமம் கிராமமாக திட்டத்துக்கு சென்று நாமல் ராஜபக்சவுடன் இந்த தீவிர அரசியலை மேற்கொண்டு வருகிறோம். இந்த நாட்டின் அடுத்த தலைவர் நிச்சயமாக நாமல் ராஜபக்ஷ தான் என்று நாங்கள் நம்புகின்றோம். நாங்களும் அப்போதே அப்படித்தான் சொன்னோம். இன்றைய தேதிக்குள் இந்த நாட்டு மக்கள் தற்போதைய ஜனாதிபதியின் செயற்பாடுகளையும் தற்போதைய அரசாங்கத்தின் அனைத்து செயற்பாடுகளையும் புரிந்து கொள்கிறார்கள். எனவே இந்த நாட்டுக்காக உழைத்த தலைவர் maginda ராஜபக்ஷ ஆவார். இந்த நாட்டில் நிலவிய போரை முடிவுக்கு கொண்டு வந்த தலைவரும் அவரே. எனவே maginda ராஜபக்ஷ முகாமின் அடுத்த தலைவராக இளைஞர் தலைவர் நாமல் ராஜபக்ஷவை வைத்து இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. இந்த உள்ளூராட்சி தேர்தலில் நாமல் ராஜபக்ஷவை ஜனாதிபதியாக்குவதற்கான எங்கள் திட்டம் உருவாகும். அதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் நாங்கள் ஆரம்ப மட்டத்திலிருந்து தயார் செய்து வருகிறோம் என அவர் தெரிவித்தார். வெளிவேறிய அரளிய கஸ்தேக சந்தையில் வியாழக்கிழமை இரவு நடந்த துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்து கம்பஹா மாவட்ட பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தகவல்களின்படி காரில் பயணித்த ஒருவரை குறிவைத்து துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது. இதன்போது அவரின் இடது கையில் துப்பாக்கிச் சூட்டு காயம் ஏற்பட்டது. ஆனால் அவர் நிற்காமல் மருத்துவமனைக்கு காரை ஓட்டிச் சென்றார். மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இரண்டு நபர்கள் பிஸ்டல் வகை துப்பாக்கியை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தியதாக போலீசார் சந்தேகிக்கின்றனர். இந்த சம்பவம் குறித்து தற்போது மூன்று police குழுக்கள் விசாரணை நடத்தி வருகின்றன.
கொலரோடோ ஸ்பிரிங்ஸ் விமான நிலையத்திலிருந்து டல்சா ஃபோர்ட் வர்த் நோக்கி பயணித்த அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் போயிங் எழுநூற்று முப்பத்தி ஏழு எண்ணூறு விமானம் ஒன்று திடீரென்று தீப்பிடித்து எரிந்துள்ளது. விமானத்தின் இயந்திரத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பணியாளர்கள் அதனை தெரிவித்ததை அடுத்து விமானம் டென்வர் சர்வதேச விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்ட நிலையில் இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. விமானம் ஓடு பாதையில் இறங்கி பயணித்துக் கொண்ட போது திடீரென்று தீப்பரவல் ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து பயணிகள் ஸ்லைட் மூலம் வெளியேற்றப்பட்டனர். விமானத்தில் இருந்த நூற்று எழுபத்தி இரண்டு பயணிகளும் ஆறு பணியாளர்களும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.